கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பி.பி.ஜி செவிலியர் கல்லூரியில் இருபத்தேழாவது விளக்கேற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியர்கள் விளக்கேற்றி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் செயல்பட்டு வரும் பி.பி.ஜி செவிலியர் கல்லூரியின் இருபத்தி ஏழாவது விளக்கேற்றும் விழா செவிலியர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சேர்ந்த முதலாம் ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப்படிப்பு பயிலும் செவிலியர் மாணவர்களுக்கு மருத்துவமனை பயிற்சிக்கு செல்வதற்கு முன் செவிலியர் துறையின் முன்னோடியான பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரை நினைவு கூர்ந்து உறுதிமொழி மற்றும் விளக்கேற்றும் விழாவாக நடைபெற்ற இதில் பத்தொன்பது பட்டய படிப்பு, நூறு பட்டப்படிப்பு மாணவர்கள் விளக்கேற்றி உறுதிமொழி எடுத்தனர். முன்னதாக விழாவில் பி.பி.ஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் எல் பி தங்கவேலு தலைமையுரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், மருத்துவத்துறையின் வளர்ச்சிக்கு தவிர்க்க முடியாத பாதகமாக செவிலியர்கள் இருப்பதாக கூறிய அவர், தற்பொழுது செவிலியர் துறைகளில் உள்நாடு மற்றும் வெளிநாடு என அனைத்து இடங்களிலும் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். செவிலியர் பணிக்கு செல்லும் இளம் தலைமுறையினர் செவிலிய பணியின் உன்னதமான பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் பாலுசாமி மாணவ மாணவிகளுக்கு தனது வாழ்த்து செய்திகளை பகிர்ந்து கொண்டார். கௌரவ அழைப்பாளராக மாவட்ட பயிற்சி மருத்துவ அலுவலர் டாக்டர் இவன் மோசஸ் கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாடினார்.